வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். அதிரடியாக களமிறங்கிய பாமக, அடுத்தடுத்து நடக்க போகும் மிக முக்கியமான நிகழ்வுகள் என்ன என்பது குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கிறது இன்றைய காணொளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தேர்தல் களம் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களம் மற்றும் தமிழகத்தினுடைய மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கின்றது. அதற்கான காரணம் என்னன்னா, அடுத்ததும் திமுக ஆட்சிக்கு வருவார்களா, அதிமுக ஆட்சிக்கு வருவார்களா, அல்லது பெரிதொரு கட்சி ஆட்சிக்கு வருமா என்கிற ஏக்கம் என்பது மக்கள் மத்தியில பெருமளவு எழுந்திருக்கிறத பார்க்க முடிகின்றது. திமுக தற்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த அடுத்த தருணமே உள்ளாட்சி தேர்தலுக்கான பணிகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகளையும் தற்போதைய தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா, எந்தெந்த தொகுதி, யாரெல்லாம் கேண்டிடேட்டு, அவங்களுடைய பேக் சப்போர்ட் என்ன என்பது குறித்த அத்துணை தகவல்களையுமே தற்போது திரட்ட தொடங்கி இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய செயல்பாடு என்பது தற்போது வரைக்குமே ஒரு மௌனமான சூழல்ல தான் போயிட்டு இருக்குது. இந்த தருணத்துல தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தரப்புல இருந்து ஒரு மிக முக்கியமான தகவல் என்பது வெளியாகி இருக்கின்றது. அண்மையில கூட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல நடக்கும், அந்த கூட்டணி ஆட்சியில பாமக இடம்பெறும்னு சொல்லியிருந்தாங்க. இதனுடைய விரிவான ஒரு விரிவு என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கூட்டணியை பாமக உருவாக்க இருக்கிறதாம். அந்த கூட்டணியில பல மிக முக்கியமான கட்சிகள் இடம்பெறுகிறார்கள். அதன் அடிப்படையில அவர்களுக்குரிய ஏற்படக்கூடிய அந்த பரஸ்பர நல் உணர்வின் அடிப்படையில தொகுதி உடன்படிக்கை, மேலும் வந்து ஆட்சியில் அதிகார உடன்படிக்கை என்பது போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து விவாதிக்க இருக்கிறாங்களாம். இப்ப நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, மிக முக்கியமான தொகுதிகளை பாமக தற்போதே வந்து முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். எண்பது தொகுதியில் போட்டியிடுவார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழக்கூடிய தருணத்துல நிச்சயமாக நிச்சயமாக முப்பது தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பிட்டு பார்த்தோம்னா, கடந்த முறையே பத்து நாடாளுமன்ற தொகுதி இருக்குது இல்லையா, அதை தேர்வு எடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை குறிவச்சுதான். இப்ப அந்த பத்து நாடாளுமன்ற தொகுதியில திண்டுக்கல்ல ஒரு புறம் நம்ம எடுத்து வச்சுப்போம். ஏன்னா திண்டுக்கல்லையும் வந்து கணிசமான ஓட்டு வாங்கியிருந்தாலுமே கூட எஞ்சி இருக்கக்கூடிய ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி, கூடுதலா இன்னும் ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளை நம்ம பின் பேசுவோம். அப்ப இந்த நாடாளுமன்ற தொகுதியில அடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் தான் பாமகவினுடைய முக்கிய இலக்கா இருக்குது. உதாரணத்துக்கு தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, அதில் அடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள். அடுத்தது கடலூர் நாடாளுமன்ற தொகுதி, அதில் அடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள். அடுத்தது சிதம்பரத்துல சிதம்பரத்துல பிஜேபி போட்டியிருந்தாலும் இந்த முறை பாமக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, அதற்கு உள்ளடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி, அதற்குள் அடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. அடுத்தது சேலம் நாடாளுமன்ற தொகுதி, அதற்குள் அடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. அடுத்தது வேலூர். வேலூர்ல இந்த தடவை வந்து பெரிய அளவுல பாமக கான்சென்ட்ரேட் பண்ணுது, பெரிய அளவுல கான்சென்ட்ரேட் பண்ணுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி, அதற்குள் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி, அதற்குள் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. அடுத்தது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சட்டமன்ற தொகுதிகள். அடுத்தது மெயின் வந்து மயிலாடுதுறையை ஃபோக்கஸ் பண்றாங்க. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி, அதற்குள் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. இப்படியாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளை தேர்வெடுத்திருக்கிறாங்க. இந்த தேர்வு எதை நோக்கி இருக்குன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பத்து நாடாளுமன்ற தொகுதிகளுமே கணிசமா எடுத்திருக்கிறாங்க. இதுல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு, அவர்களுடைய வாக்கு என்பது நமக்கு எந்த அளவுக்கு வந்திருக்குது, எந்த அளவுக்கு தொய்வா இருக்குது, ஏன் வரல, என்ன காரணம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் இறுதி வரைக்கும் வெல்வார் என்கிற நம்பிக்கை எல்லோரிடத்திலுமே இருந்தது. ஆனால் இந்த அரூர் சட்டமன்ற தொகுதியெல்லாம் வரக்குள்ள அதே இடத்துல அப்படியே வந்து டவுன் ஆகுது, கீழே குறைஞ்சிட்டு வருது. பதினேழு பதினெட்டு கவுண்டிங் வரக்குள்ளெல்லாம் குறையுது. அப்ப அரூர் சட்டமன்ற தொகுதியில பாமகவுக்கு மைனஸ் இருக்குது. ஏன் இருக்குது, என்ன காரணம், அங்க யார் மெஜாரிட்டி மைனாரிட்டி, எதற்காக இந்த வாக்குகள் நம்மளிடம் வந்து சிதறி போச்சு என்பது போன்ற அத்துணை தரவுகளையுமே பாட்டாளி மக்கள் கட்சி தொகுக்க சொல்லியிருக்கிறாங்க. மெயினா மூணு நாடாளுமன்ற தொகுதியில அதீத கவனம் செலுத்த இருக்கிறது பாமக. ஒண்ணு தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, அதாவது அதற்குள் அடங்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள், கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள், சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள். இந்த மூணு மாவட்டத்தையும் ஹைலி போக்கஸ் வைக்க போறாங்க. எல்லாத்துலயுமே ஹைலி போக்கஸ் தான். மச் மோர் இம்பார்ட்டண்டா இந்த நாடாளுமன்ற தொகுதியில அதீத கவனத்தை தற்போதிலிருந்தே செயல்படுத்த தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, ஹிட்டனா யார் வேட்பாளர், அவருக்கு என்ன தகுதிகள் இருக்கிறது, அவருக்கு அந்த தொகுதியில ஏதாவது மைனஸ் பிளஸ் இருக்குதா என்பது போன்ற ஒரு குறிப்பிட்ட, இப்ப ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்ப நெய்வேலி எடுத்துக்கிறோம், இல்ல நெய்வேலி வேணாம், அடுத்து வேற ஏதாவது ஒண்ணு எடுத்துப்போம். ஃபார் அன் எக்ஸாம்பிள் பண்ருட்டி எடுத்துக்கிறோம்னு வைங்க.
பண்ருட்டி தொகுதியில தங்கர் பச்சான் இருக்கிறாரு, இன்னும் சில பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இதுல யாருக்கு வந்து நிறைய ஓட்டு வரும், யாருடைய ஃபேஸ் வேல்யூ அப்படிங்கிறது மக்கள் மத்தியில போயிட்டு ரீச் ஆயிருக்குது, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுடைய பேக்போன் சப்போர்ட்டிவ்ஸ் என்ன அப்படின்றது குறித்த தகவல் எல்லாமே முழுமையா எடுக்கிறாங்க. இதுல அதிகபட்சமா நாடாளுமன்ற வேட்பாளராக நின்றவர்களுக்கு மீண்டும் வந்து சட்டமன்ற வேட்பாளராக நிற்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்க இருப்பதா தகவல் என்பது வெளியாகி இருக்கின்றது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் என்பது பெரும் கடல் அது. ஆனா சட்டமன்ற தேர்தல் என்பது கடல்ல இருக்கக்கூடிய சிறு சிறு பிரிவுகள் தான். அப்படியான தருணத்துல இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல போட்டியிட்ட அத்துணை பேர்ல கள்ளக்குறிச்சி மட்டும்தான் பெரிய அளவுல எதிர்பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் மைனஸ்ல போச்சு, சேலமுமே கொஞ்சம் மைனஸ்ல போச்சு. அப்ப எஞ்சிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாமே ஓரளவுக்கு வாங்கியிருந்தாங்க. சோ இவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தால் ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது பெருமளவுல இருக்கும் அப்படின்றத, ஏன்னா ஒரு புது முகத்தை எடுத்துட்டு போயிட்டு மக்கள் மத்தியில வந்து காட்டுறதை விட ஆல்ரெடி காட்டியிருக்கக்கூடிய முகத்தை இன்னும் வந்து பெரிய அளவுல ப்ரொஜெக்ட் பண்ணா கூடுதல் வாக்குகள் என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற யுத்தியை கையில் எடுத்திருக்கிறாங்க. மேலும் தென் மாவட்டம், ஏன் நம்ம திண்டுக்கல்ல முன்னாடியே வந்து நம்ம கடைசியா பேசுவோம்னு சொல்லியிருந்தோம்னா, திண்டுக்கல்ல எதிர்பார்க்காததை விட கூடுதலாக பாமக ஓட்டு வாங்கியிருக்குது. எல்லாரும் அப்படி போயிடு இப்படி போதும், ஆஹ் சுத்தமா ஓட்டே வாங்காதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதை விட கூடுதலா வாங்கியிருக்கு. இப்ப திண்டுக்கல்ல இன்னும் மேலும் இருக்கக்கூடிய தென் மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியில குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதி குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில பாமக இந்த முறை போட்டியிட போகிறது. மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களை வேட்பாளர்களா தென் மாவட்டத்தில் அறிவிக்க இருக்கிறாங்க. தென் மாவட்டத்தை நோக்கிய அரசியல் அப்படிங்கிறது இனி வரும் காலங்கள்ல பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறைந்தபட்சம் முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் பாமக போட்டியிட இருக்கிறாங்க. அதற்கான பணிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே தொடங்க இருக்கிறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முதல் நாளோ தேர்தலுக்கு ரெண்டு மாதங்களுக்கு முன்போ கிடையாது. இப்போதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி ஆஃப்டர் பிப்ரவரிக்கு அப்புறம் அதற்கான பணிகளை தொடங்க இருக்கிறாங்க. குறிப்பிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெருமளவுல ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் என்னன்னா, சட்டமன்ற தொகுதிகளினுடைய நிலை என்ன, அங்கே பாமகவிற்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்ன, ஏதேனும் எதிர்ப்புகள் இருக்கிறதா, அந்த எதிர்ப்பினுடைய தன்மையை எவ்வாறு குறைப்பது, எப்படி அதை முற்றிலுமாக நாம வந்து போக்குவது என்பது குறித்த பல்வேறு விடயங்களுக்காக இந்த பயணத்தை மேற்கொள்ள இருப்பதா தெரிய வந்திருக்கு. அதுக்காக தான் இப்ப தொகுதி செயலாளருமே போட்டாங்க. மாவட்ட செயலாளருக்கு இருக்கக்கூடிய ஈக்குவல் பவர் அப்படிங்கிறது தொகுதி செயலாளருக்குமே கொடுக்க போறாங்க. ஒவ்வொரு தொகுதியினுடைய செயலாளர் காட்டுமன்னார்குடியா இவங்க, சிதம்பரமா இவங்க, பெண்ணாகரமா அவங்க, அடுத்தது சேலம் மேற்கா, அதுல ஒரு தொகுதி செயலாளர். இது போன்று ஒவ்வொரு தொகுதி செயலாளருமே நியமனம் பண்ண போறாங்க. ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எஞ்சி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நியமன கடிதம் கொடுக்க இருக்கிறது. அந்த தொகுதி செயலாளருடைய பணியே அதுதான். அந்த தொகுதிக்குள்ள எத்தனை கிராமங்கள் இருக்கிறது, எத்தனை நகரங்கள் இருக்கிறது, அதுல எந்த சமுதாயம் அதிகமா வாழுறாங்க, எந்த சமுதாயம் மைனாரிட்டியா இருக்கிறாங்க, அதிகமா வாழக்கூடிய சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, மைனாரிட்டியா இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அவர்கள் மத்தியில பாமகவுக்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கிறது, எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, அவர்களுக்கு பொதுவா இருக்கக்கூடிய குறைகள் என்ன என்பது போன்ற அத்துணை டேட்டாக்களுமே, ஏதோ போனோம் வந்தோம் அப்படிலாம் கிடையாது. ஓவரால் டேட்டா எல்லாமே ஒரு ஃபைலுக்குள்ள அடங்கணும். அந்த ஃபைல் என்பது தைலாபுரம் தோட்டத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய தேதிக்குள்ளாக தைலாபுரத்திற்கு வந்தடைய வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ பாமகவினுடைய தேர்தல் வியூகம் என்பது தற்போது பெருமளவுல தொடங்கி இருக்கிறது. யாருடன் கூட்டணி, அதாவது ஆல்ரெடி பிஜேபி கூட இருக்கிறாங்க, இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்குள்ள இணைந்திருக்கிறாங்க. இந்த கூட்டணிக்குள்ள மாற்றம் வருமா அல்லது இதே கூட்டணி தொடருமா என்பது குறித்த பல்வேறு விடயங்கள் எல்லாமே நிச்சயமாக விரைவில் உறுதி செய்யப்படும். நாம் செய்ய வேண்டியது ஒண்ணுதான், எந்த சூழலிலும் தளராமல் நமக்கான எதிர்காலத்தை நோக்கிய செயல்களை முன்னெடுத்து பாமக போட்டியிடக்கூடிய அத்துணை தொகுதிகளிலும் அயராத பணியை மேற்கொண்டு வெற்றியை ஒரு பெருமளவுல வாகை சூடுவதையே நம்முடைய எண்ணமாகவும் செயலாகவும் கொண்டிருப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.